Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultants and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்கள் போன்றவற்றுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிற்கு பிணை, கம்பஹா நீதவான் நீதிமன்றம் உத்தரவு. வடக்கிற்கு மீண்டும் பயணம் செய்யவுள்ள அனுர, நடைமுறை சாத்தியமான தீர்ப்புகள் வழங்கப்படும் எனவும் தெரிவிப்பு. கண்டியில் பதிவான நிலநடுக்கம், வெளியேற்றப்பட்டுள்ள மக்கள். சீரற்ற காலநிலையிலும் சட்டவிரோத நடவடிக்கையில் இந்திய கடற்றொழிலாளர்கள், விசனம் வெளியிடும் தாயக கடற்றொழிலாளர்கள். இழுத்தடிப்பு செய்யப்படும் ஜனநாயகன் திரைப்பட வெளியீடு, மேன்முறையீட்டு மனுவை திங்கட்கிழமை விசாரணைக்கெடுக்க தணிக்கை வாரியம் முறையீடு. வெனிசுலாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகள் விடுவிக்கும் நடவடிக்கைகள் ஆரம்பம்.
இனி விரிவான செய்திகள். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். கம்பஹா நீதிமன்றத்தில் இன்றைய தினம் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அவரை பிணையில் செல்ல அனுமதிக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டார். 2019ஆம் ஆண்டு திட்டமிடப்பட்ட குற்றவாளியான மகந்துரோ மதுஷின் விசாரணையின் போது 2001ஆம் ஆண்டு ராணுவத்தால் அவரது தனிப்பட்ட பயன்பாட்டுக்காக வழங்கப்பட்ட துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பான விசாரணையில் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய விசாரணைகளுக்காக அவர் கடந்த மாதம் 26ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake எதிர்வரும் 15ஆம் தேதி தைப்பொங்கல் தினத்தன்று வடக்கு மாகாணத்திற்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கில் காணிகளை விடுவிப்பது, வீதிகளை திறப்பது, தையிட்டி திஸ்ஸ விகாரையால் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் குறித்து தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். இந்த பிரச்சினைகளுக்கு நடைமுறை சாத்தியமான தீர்வுகளை வழங்குவதற்கு அதிகாரிகளுக்கு தேவையான அறிவுறுத்தல்களை ஜனாதிபதி வழங்கியுள்ளார். இந்த நிலையில் எதிர்வரும் 15ஆம் தேதி தான் வடக்குக்கு வரும்போது குறித்த பிரச்சினைகள் தொடர்பில் ஆழமாக ஆராயவுள்ளதாகவும் ஜனாதிபதி கூறியுள்ளார். இதேவேளை மன்னார் முள்ளிக்குளத்தில் கடற்படையின் ஆக்கிரமிப்பில் உள்ள மக்களின் காணிகளை விடுவிப்பதற்கு எதிர்வரும் 15ஆம் தேதி மன்னாருக்கு செல்லும் Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake முள்ளிக்குளம் காணி விடுவிப்பு தொடர்பிலும் கலந்துரையாட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கண்டி உடதும்பர பகுதியில் நேற்று மாலை நிலநடுக்கம் ஒன்று பதிவானதை அடுத்து அந்த பகுதியில் உள்ள 128 குடும்பங்களைச் சேர்ந்த 520 பேர் உடனடியாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். இது ஒரு சிறிய நிலநடுக்கம் என்பதால் பொதுமக்கள் தேவையற்ற அச்சம் கொள்ள வேண்டாம் என்று புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. உடதும்பர தேவஹந்தியா கிராமத்தில் நேற்று மாலை 5:05 மணியளவில் ரிக்டர் அளவுகோலில் 2.2 ஆக நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. மண்டுள்ள, கலாபலை, மகாபலை, உடப்பிடவல, தெமண்டியா, பப்புகந்த ஆகிய பகுதிகளில் மக்கள் இந்த நிலநடுக்கத்தை உணர்ந்ததாகவும் கூறப்படுகின்றது. தேவஹந்தியா மற்றும் பம்பரபெத்த கிராமங்களில் வசிக்கும் 128 குடும்பங்களைச் சேர்ந்த 520 பேர் உடனடியாக ஹூனஸ்கிரிய சதிபோலா கட்டிடம் மற்றும் ஜேதவன ராம விஹாரிக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். எதிர்காலத்தில் கனமழையின் போது ஏற்படக்கூடிய சேதங்களை குறைக்க பாதுகாப்பு படையினரும் பேரிடர் மேலாண்மை மையமும் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளன. இருப்பினும் இது ஒரு சிறிய நிலநடுக்கம் என்பதால் பொதுமக்கள் தேவையற்ற அச்சம் கொள்ள வேண்டாம் என்று புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலையால் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் இந்திய கடற்றொழிலாளர்களின் அட்டகாசம் அதிகரித்துள்ளதாகவும் கடற்றொழிலாளர்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். முல்லைத்தீவு மற்றும் யாழ்ப்பாணம் வடமராட்சி கடற்பரப்புகளில் இந்தியன் இழுவை மடிப்படகுகள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடற்சீற்றம் காரணமாக கடற்றொழிலாளர்கள் மற்றும் கடற்படையினர் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்லவில்லை. இதை சாதகமாக பயன்படுத்திய இந்தியன் இழுவை மடிப்படகுகள் முல்லைத்தீவு கடற்பரப்புக்கு 1 கிலோமீட்டர் கரைக்கு அண்ணளவாக வருகை தந்து இழுவை மடி மீன்பிடியில் ஈடுபட்டு வருவதை கரையில் உள்ள இலங்கை கடற்றொழிலாளர்கள் அவதானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு வட்டுவாகல் மற்றும் சாலை பகுதியில் இலங்கை கடற்படையின் மிகப்பெரிய கடற்படை தளங்கள் அமைந்திருக்கின்ற போதிலும் கடற்படை தளத்திற்கு அண்மையாக வந்து இந்திய இழுவை மடிப்படகுகள் எவ்வித பயமும் இன்றி தொழில் செய்து வருவதாகவும் இலங்கை கடற்றொழிலாளர்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். முல்லைத்தீவு கடற்றொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை இந்திய இழுவை மடிப்படகுகள் அழித்துச் செல்வதை தடுப்பதற்கு இதுவரை எந்தவித நிரந்தர முயற்சிகளையும் உரியவர்கள் எடுக்கவில்லை என அவர்கள் கவலை வெளியிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டிக்காடு கடற்பரப்பு இந்தியன் இழுவை மடிப்படகுகள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்றொழிலாளர்களுக்கு சொந்தமான கடல் வளத்தை சட்டவிரோத முறையில் கண்ணூடாக அழித்துச் செல்கின்றதாகவும் பொதுமக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். வெற்றிலைக்கேணி பகுதியில் இலங்கை கடற்படையின் மிகப்பெரிய கடற்படை தளம் அமைந்திருக்கின்ற போதிலும் கடற்படை தளத்திற்கு அண்மையாக வந்த இந்திய இழுவை மடிப்படகுகள் எவ்வித பயமுமின்றி தொழில் செய்து வருவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. வடமராட்சி கடற்றொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை இந்திய இழுவை மடி மீனவர்கள் அழித்துச் செல்வதை தடுப்பதற்கு இதுவரை எவ்வித நிரந்தர முயற்சிகளையும் உரியவர்கள் எடுக்கவில்லை என கடற்றொழிலாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
இலங்கை தெய்வத்தின் கோபத்திற்கு உட்பட்டுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜ்ர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். நாடு இன்று எதிர்நோக்கியுள்ள அனர்த்த நிலைமைகளுக்கு தெய்வத்தின் கோபமே காரணம் என அவர் தெரிவித்துள்ளார். அனர்த்த நிலைமைகள் உட்பட சில விடயங்களை மனிதர்களால் கட்டுப்படுத்த முடியும் எனவும் சிலவற்றை அவ்வாறே கட்டுப்படுத்த முடியாது எனவும் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜ்ர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் குரோதத்தை விதைத்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றும் நோக்கில் இந்த அரசாங்கம் பாரிய அளவில் பொய் பிரச்சாரங்களை மேற்கொண்டதாகவும் குறிப்பிட்டார். இந்த பொய்களினால் தெய்வ கோபம் ஏற்பட்டு நாடு அனர்த்தங்களை எதிர்நோக்கியுள்ளதாக வஜ்ர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். கடந்த 2004ஆம் ஆண்டிலும் இவ்வாறு ஓர் நிலைமை ஏற்பட்டு சுனாமி பேரழிவு நிகழ்ந்தது என அவர் தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் குரோதம், கோபம், பேராசை, பொய்களை விதைத்து அதன் பாரதூரமான விளைவுகள் ஆபத்தானவை எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். யாழ் பல்கலைக்கழக சுகாதார நிலையத்தில் இருந்த 15 லட்சம் ரூபாய் பெறுமதியான மருந்துகள் காலாவதியான நிலையில் அண்மையில் புதைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாணவர்கள் சிகிச்சைகளுக்காக செல்கின்ற போது அவர்களுக்கு மருந்துகள் சரியாக வழங்கப்படாமல் விடுதல், மருந்துகளை வெளியே வாங்குமாறு எழுதி கொடுத்தல் போன்ற செயற்பாடுகளால் இந்த மருந்துகள் இவ்வாறு காலாவதியாகிய நிலையில் புதைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த மருந்துகள் காலாவதி திகதியை நெருங்குகின்றது என தெரிந்தவுடன் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு தேவையான ஒரு தொகை மருந்துகளை வைத்துக் கொண்டு ஏனைய மருந்துகளை வேறு வைத்தியசாலைகளுக்கு வழங்கியிருந்தால் குறித்த மருந்துகள் இவ்வாறு நிலத்தில் புதைப்பதை தடுத்திருக்க முடியும் என கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. கடந்த காலத்தில் காலாவதி ஆகிய மருந்துகள் தொடர்பான விடயங்கள் கசக்கி வீசப்பட்டு ஒடிட் ரிப்போர்ட் மூலம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இவ்வாறான பின்னணியில் யாழ் பல்கலைக்கழக சுகாதார நிலையங்கள் மற்றும் மருத்துவ சேவைகள் தொடர்பாக யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மாணவர் சமூகத்தினரால் பல்கலைக்கழக உபவேந்தர் உள்ளிட்ட பல தரப்பினருக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்படவுள்ளது. இலங்கையில் ஏற்கனவே இருந்த பயங்கரவாத தடை சட்டத்தை விட புதிதாக கொண்டுவரப்படவுள்ள பயங்கரவாத தடை சட்டமானது மிகவும் மோசமானதாகவும் மாவீரர்களின் நினைவேந்தல்களுக்கு தடை விதிக்கப்படலாம் எனவும் டெலோ கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
உண்மையிலேயே அதாவது பழைய பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி புதிய பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வருவதாக இருக்கின்ற அந்த சட்டத்துக்குள் உண்மையாக அந்த சட்டத்திற்கு சரியான வரவிலக்கணம் இல்லை. அது என்னென்ன விடயங்களை உள்ளடக்கியதாக அமைய போகிறது என்ற தெளிவான வரவிலக்கணம் இல்லை. நீண்டதொரு விடயம் உள்வாங்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அந்த உத்தேச வரைவுக்குள் 110க்கு அதிகமான விடயங்கள் உள்வாங்கப்பட்டிருக்கிறது. அந்த விடயங்களை உள்ளடக்கித்தான் இதை அடிப்படையாக கொண்டுதான் இந்த பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வரப்படுவதாக அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒன்று சரியான வரவிலக்கணம் இல்லை. ரெண்டாவது, இது ஏற்கனவே இருந்த சட்டத்தை விட மிக மோசமான பல விடயங்களை எந்த விடயங்களிலும் சந்தேக கண் கொண்டு பார்க்கக்கூடிய வகையில் தான் அந்த சட்டம் அமைய இருக்கிறது. அது குறிப்பாக பெரும்பான்மை மக்களை விட தமிழ் மக்களை பாரிய அளவில் அது பாதிக்க செய்யக்கூடிய வகையில் அதனுடைய செயற்பாடுகள் இருக்கிறது. குறிப்பாக அதில் ஒரு விடயம் தெளிவாக சொல்லப்படுகிறது. அதாவது தடை செய்யப்பட்ட அமைப்புகள், அந்த அமைப்புகள் சார்ந்த நிகழ்வுகள், நினைவுகள் அல்லது அதன் அடையாளங்கள், அதனுடைய செயற்பாட்டினுடைய எச்சங்கள் போன்றவற்றை பயன்படுத்துகிற போது அது பயங்கரவாதமாக கொள்ளப்படும். அதற்காக அவர்கள் கொடுக்கின்ற தண்டனை 15 வருட கடூழிய சிறை தண்டனையுடன் 15 மில்லியன் ரூபா நஷ்ட ஈடுமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இது ஒரு பாரியதொரு ஆபத்தான விடயம். எதிர்காலத்தில் எங்களுடைய விடுதலை போராட்டம் சார்ந்த அல்லது மாவீரர் நிகழ்வுகளோ அல்லது ஏனைய அந்த போராட்டங்களில் தியாகம் செய்த தியாகிகள் சார்ந்த நிகழ்வுகளோ செய்வது எல்லாமே முற்று முழுதாக பயங்கரவாதமாக பார்க்கப்பட்டு அதில் ஈடுபடுபவர்கள் எல்லோருமே இப்படியான சட்டத்தின் மூலமாக தண்டனைக்குட்படுத்தப்படக்கூடிய ஒரு அபாய சூழ்நிலை இருக்கிறது.
தவெக தலைவரும் நடிகருமான விஜய் நடித்துள்ள ஜனநாயகன் படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் மேன்முறையீட்டு மனுவை திங்கட்கிழமை விசாரணைக்கு எடுக்க தணிக்கை வாரியம் முறையீடு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனநாயகன் தயாரிப்பு நிறுவனம் தொடர்ந்த வழக்கில் ஜனநாயகன் படத்திற்கு உடனடியாக தணிக்கை சான்று வழங்க உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஜனநாயகன் படத்தை மறு ஆய்வுக்கு அனுப்பியது தவறானது என்று நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ஜனநாயகன் திரைப்படத்தை மறு ஆய்விற்கு அனுப்பிய உத்தரவை உயர் நீதிமன்றம் நீக்கியுள்ளது. இதையடுத்து ஜனநாயகன் திரைப்படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் வழங்கும் உத்தரவிற்கு எதிராக தணிக்கை வாரியம் மேன்முறையீடு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மேன்முறையீட்டு மனுவை திங்கட்கிழமை விசாரணைக்கு எடுக்க வேண்டும் என தணிக்கை வாரியம் முறையீடு செய்துள்ளது. எவ்வாறாயினும் குறித்த மனு மீதான விசாரணைகள் பிற்பகலில் பரிசீலிக்கப்படும் என்று தலைமை நீதிபதி தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தமிழகம் சென்னையில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை அவரது இல்லத்தில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். தொகுதி பங்கீடு குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக சட்டசபை தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. இதனால் அரசியல் கட்சிகள் தேர்தல் பணிகளை தீவிரமாக செய்து வருகின்றன. இந்த பரபரப்பான சூழலில் சென்னை பசுமை வழிச்சாலையில் அமைந்துள்ள எடப்பாடியின் இல்லத்தில் அவரை நயினார் நாகேந்திரன் சந்தித்து கலந்துரையாடினார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் தொகுதி பங்கீடு தொடர்பாக ஆலோசனை மேற்கொண்டுள்ளார். இந்த அரசியல் சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே அதிக ஆசனம் கேட்டு அதிமுகவுக்கு நெருக்கடி தரமாட்டோம், எங்களுக்கான தொகுதிகளை மட்டுமே கேட்போம் என நயினார் நாகேந்திரன் கூறியமை குறிப்பிடத்தக்கது. கோரட்டி புயல் காரணமாக இல்து பிரான்ஸ் பகுதியில் பொது போக்குவரத்தை கடுமையாக பாதித்துள்ளது. நேற்றைய தினம் வீசிய கடும் காற்றினால் தொடருந்து சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பல இடங்களிலும் மரங்கள் பாதையில் விழுந்ததால் போக்குவரத்தும் நிறுத்தப்பட்டுள்ளது. வெனிசுலாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளை விடுவிக்கும் நடவடிக்கைகளை அந்த நாட்டு அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது. வெனிசுலாவில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இரட்டை குடியுரிமை பெற்ற ஒருவர் உட்பட 5 பேர் விடுவிக்கப்பட்டதாக ஸ்பெயின் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அவர்களில் மனித உரிமை ஆர்வலர் ரோசியோ சான் மிகுவால் அடங்குவதாக கூறப்படுகின்றது. வெனிசுலா ஜனாதிபதியை அமெரிக்கா கைது செய்து நாடு கடத்திய நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வெனிசுலாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளை விடுவிக்குமாறு அமெரிக்கா தொடர்ந்தும் கோரிக்கை விடுத்திருந்தது. இந்த நிலையில் வெனிசுலாவின் இடைக்கால ஜனாதிபதி டெல்சி ரொட்ரிக்ஸின் சகோதரர் ஜோர்ஜ் ரொட்ரிக்ஸ் விடுவிக்கப்படும் அரசியல் கைதிகளின் எண்ணிக்கை அல்லது அடையாளத்தை குறிப்பிடாமல் கணிசமான எண்ணிக்கையிலானவர்கள் உடனடியாக விடுவிக்கப்படுவார்கள் என்று அறிவித்தார். வெனிசுலா சிறைகளில் நூற்றுக்கணக்கான அரசியல் கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இதுவரை ஒரு சிலரே விடுவிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. தேசிய ஒற்றுமை மற்றும் அமைதியான சகவாழ்வு நலன் கருதி இடைக்கால அரசாங்கம் அவர்களை விடுவிப்பதாக ஜோர்ஜ் ரோட்ரிக்ஸ் கூறினார். அதேவேளை பாதுகாப்பு, தற்காப்பு மற்றும் வெனிசுலாவின் ராணுவத்தின் நிபுணரான ஜன் மிகுவலின் முதல் விடுவிக்கப்பட்ட கைதியாவார். இவர் வெனிசுலா ஜனாதிபதியை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியதாக தெரிவித்து கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் கராகசிற்கு அருகிலுள்ள மைக்கேடியா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிற்கு பிணை, கம்பஹா நீதவான் நீதிமன்றம் உத்தரவு. வடக்கிற்கு மீண்டும் பயணம் செய்யவுள்ள அனுர, நடைமுறை சாத்தியமான தீர்ப்புகள் வழங்கப்படும் எனவும் தெரிவிப்பு. கண்டியில் பதிவான நிலநடுக்கம், வெளியேற்றப்பட்டுள்ள மக்கள். சீரற்ற காலநிலையிலும் சட்டவிரோத நடவடிக்கையில் இந்திய கடற்றொழிலாளர்கள், விசனம் வெளியிடும் தாயக கடற்றொழிலாளர்கள். இழுத்தடிப்பு செய்யப்படும் ஜனநாயகன் திரைப்பட வெளியீடு, மேன்முறையீட்டு மனுவை திங்கட்கிழமை விசாரணைக்கெடுக்க தணிக்கை வாரியம் முறையீடு. வெனிசுலாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகள் விடுவிக்கும் நடவடிக்கைகள் ஆரம்பம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.